ஹலோ கைஸ், நவம்பர் 26, 2012 பீகார் மாநிலத்தில் முசரப்பூருங்கிற ஊரில் வந்து ராகேஷ் குமாருங்கிற ஒரு நேர்மையான ஒரு கவுன்சிலர் இருக்கார். அவருடைய தெரு வந்து சுத்தமாக இல்லைன்னு சொல்லி அவர் கார்பரேஷன்லேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அந்த தெருவை வந்து சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கார். பக்கத்தில் இருக்க ஒரு ட்ரைனேஜை சுத்தப்படுத்தும் போது அந்த ட்ரைனேஜ்லேருந்து ஒரு மனித எலும்பை வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க எடுக்கிறாங்க. பார்த்ததுமே அவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக். பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடுறாங்க, ஓரளவு கெஸ் பண்ணிடுறாங்க, இது ஒரு மனித எலும்பாக தான் இருக்கலாம்னு சொல்லி அவங்க கெஸ் பண்ணிடுறாங்க. உடனடியாக வந்து போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸும் அந்த இடத்துக்கு உடனடியாக வராங்க. வந்து அந்த எலும்பை வாங்கிட்டு போய் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அங்கேருந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் வருது. இது ஒரு 12 வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தையோட எலும்புன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. ஒரு ட்ரைனேஜ்லேருந்து ஒரு மனித எலும்பு கிடச்சிருக்குன்னு சொல்லி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பேசுகிறோம்னு சொல்லி. நவ்ருனா சக்கரவர்த்திங்கிற 12 வயது சிறுமியோட கேஸை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கேஸில் உண்மையிலேயே அந்த சிறுமிக்கு என்ன நடந்துச்சு, நவ்ருனா சக்கரவர்த்தியோட அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கேஸில் வந்து முக்கிய பிரமுகர்கள் சம்மந்தப்பட்டிருக்கலாம், போலீஸ் இந்த விசாரணையை வந்து நேர்மையாக நடத்தவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை பற்றி முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jo Info Plus. நான் உங்கள் ஜோஷ். செப்டம்பர் 17, 2012, 12 வயதான நவ்ருனா சக்கரவர்த்தி. அந்த சிறுமிக்கு வந்து அன்னைக்கு ஸ்கூல்ல கடைசி எக்ஸாம். ரொம்பவே சந்தோஷமா எக்ஸாம் எழுதிட்டு ஹாப்பியா வீட்டுக்கு ஓடி வாரா. ஏன்னா எக்ஸாம் முடிஞ்சு இனி ஒரு 10 நாள் அவளுக்கு வந்து லீவு. பொதுவாக வந்து நம்ம சனி ஞாயிறு லீவு 2 நாள் வந்துச்சுனாலே ரொம்பவே சந்தோஷமா இருப்போம். ஏன்னா 2 நாள் ஸ்கூலுக்கு போக வேண்டாம், நல்லா விளாட்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா இருப்போம். இங்கே ஒரு 10 நாள் லீவு கிடைக்குது. அப்போ அந்த பொண்ணு எவ்வளோ சந்தோஷமா இருப்பான்னு சொல்லி கொஞ்சம் நினச்சி பாருங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவள் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டுட்டு அவள் வந்து ரூமுக்கு தூங்க போறா. அன்னைக்கு மட்டும் அவள் தனியாக ஒரு ரூமில் தூங்குறா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவள் கையில் மருதாணி வச்சிருக்கா. தூங்கும் அம்மா அப்பா கூட தூங்கும் போது அந்த மருதாணி வந்து அவங்க மேலே பட்டுரும், அந்த மருதாணி கலைஞ்சி போயிடும்னு சொல்லி அன்னைக்கு மட்டும் நவருனா வந்து தனியாக ஒரு ரூமில் தூங்குறா. எல்லாருமே தூங்க போயாச்சு. அதிகாலை ஒரு 3 மணி இருக்கும். நவருனாவோட அப்பா வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக வெளியில வராங்க. வெளியில வரும்போது அவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் ஆகுது. ஏதோ ஒரு வித்தியாசமாக நடந்த மாதிரி ஒரு அவரு தோணுது. உடனே அவர் யோசிச்சுட்டே அப்படி நிற்கும்போது வெளியில பார்க்குறாரு. வீட்டு வாசலை பார்க்கும்போது அங்கே லைட் ஆஃப் ஆகிருக்கு. என்னைக்குமே அவங்க தூங்க போகும்போது ஒரு சின்ன ஒரு லைட்டை வந்து வீட்டு வாசல்ல போட்டு வச்சிருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாகவுமே அந்த லைட் வந்து ஆன்லேயே தான் இருக்கும். அன்னைக்கு அந்த லைட் ஆஃப் ஆகி இருக்கிறத அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருடைய மனைவி கிட்ட போய் மெதுவாக சொல்றாரு, நீ தூங்க வரும்போது லைட் ஆன் பண்ணியா எப்படின்னு கேட்குறாங்க. தூக்கத்திலே எழும்புன அவருடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா, ஆமாங்க நான் லைட் ஆன் பண்ணிட்டு தான் வந்தேன், எனக்கு நல்லாவே தெரியும் லைட் ஆன் பண்ணியிருந்தேன்னு சொல்றாங்க. சொல்லிக்கிட்டு அவருடைய மனைவி வேற எதுவுமே பேசல. உடனடியாக எழும்பி போய் பக்கத்து ரூம்ல இருந்த நவ்ருனாவை பார்க்க போறாங்க.
அவங்க ரூமை திறந்து பார்த்ததுமே அவங்க பயங்கரமாக கத்துறாங்க. உடனடியாக உங்கள் ஹஸ்பண்டும் ஓடி போகிறாங்க என்னாச்சுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. ஆனால் அங்கே நவ்ருனா இல்லை ரூமில். உடனே வீடு ஃபுல்லாகவுமே தேடுறாங்க, அங்கே எங்கேயுமே நவ்ருனா இல்லை. உடனடியாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. எங்களுடைய குழந்தைய காணையிலன்னு சொல்லி மிஸ்ஸிங்னு சொல்லி ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. அங்கே போலீஸுன்னு கேட்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எங்கள் வீட்டில் நடந்த விஷயங்களை எல்லாமே சொல்கிறாங்க. நாங்கள் இப்படியே சாப்பிட்டுட்டு தூங்க போனோம், விடியற்காலையில் எழும்பி பார்க்கும்போது என்னுடைய குழந்தைய காணையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நவ்ருனாவோட அம்மா முன் வைக்கிறாங்க. கதவுகள் எல்லாமே உள்பக்கமாக தாப்பா போட்ட மாதிரி அப்படியே தான் இருந்துக்குது. நாங்கள் எழும்பி வந்து பார்க்கும்போது எந்த டோருமே ஓப்பனில் இல்லை. ஆனால் ரூமில் தூங்கிட்டு இருந்த எங்களுடைய குழந்தைய காணையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போலீஸ் எல்லாருக்குமே பயங்கர ஒரு சந்தேகம். ஏன்னா உள்பக்கமாக லாக் பண்ண டோர் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஒருவேளை அவள் வெளியில் போயிருந்தாலும் போயிட்டு உள்பக்கமாக எப்படி லாக் பண்ண முடியும்? நீங்கள் தான் உங்களுடைய குழந்தைய ஏதோ பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் இங்கே வந்து நாடகம் ஆடுறீங்கன்னு சொல்லி அவங்கள திட்டுறாங்க. திட்டிக்கிட்டு 2 நாளில் உங்கள் குழந்தை எப்படியும் திரும்ப வந்துடுவான்னு சொல்லி இவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க வீட்டில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. நவ்ருனா காணாமல் போன நேரத்தில் நவ்ருனாவோட அப்பா இதை வந்து நோட் பண்ணியிருக்காரு. நவ்ருனா தூங்கின ரூமில் வந்து ஜன்னல் கம்பிகள் வந்து வெளிப்பக்கமாக வளைக்கப்பட்டிருக்கதை பார்க்குறாரு. அதன் வழியாக யாரோ உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் கெஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நவ்ருனா தூங்கி இருந்த பெட்டில் வந்து தண்ணி இருந்ததை பார்த்துருக்காரு. தண்ணி கலைஞ்சிருந்த மாதிரி பார்த்துருக்காரு. ஆனால் அது தண்ணி கிடையாது, நவ்ருனாவோட சிறுநீர்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாமே நவ்ருனாவோட அப்பா தான் கெஸ் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் ஒரு சின்னதாக ஒரு யூகிச்சிருக்காரு. ஜன்னல் வழியாக யாரோ உள்ள வாரதை கவனிச்ச நவ்ருனா பயந்து யூரின் போயிருக்கா அப்படின்னு சொல்லி அவரு கெஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் ஏன் நவ்ருனா சத்தம் போடல, அப்போ ரூமில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. ஆனால் இது எல்லாத்தையுமே போலீஸ் வந்து ஏற்றுக்கவே இல்லை. நீங்கள் தான் உங்கள் குழந்தைய ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படியும் போலீஸ் இந்த கேஸை எடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் நவ்ருனாவோட அப்பா வீட்டுக்கு வந்ததுமே புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு. அந்த ரூமை அப்படியே லாக் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வந்தாங்கன்னா அந்த ரூமில் தடயங்கள் ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதனால அந்த ரூம் அப்படியே லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. எப்படியும் இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போய் இந்த கேஸை வந்து போலீஸ் எடுத்தே ஆகணும், உண்மையான ஒரு விசாரணை நடந்தாதான் நம்ம பொண்ணு கிடைப்பான்னு சொல்லி அவங்களுக்கு தெரியுது. இதனால லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அபிஷேக் ரஞ்சனை இவங்க உதவி கேட்குறாங்க. அவர் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அக்டோபர் 22ஆம் தேதி இந்த கேஸை விசாரிக்க சொல்லி கோர்ட் வந்து போலீஸுக்கு வந்து ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க.
Navruna காணாமல் போய் 36 நாட்கள் கழிச்சு தான் போலீஸ் விசாரணையை தொடங்குறாங்க. போலீஸ் இவங்க வீட்டுக்கு வராங்க. வந்து அந்த ரூமை ஃபுல்லாமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை வராங்க. வந்தவங்க அந்த ரூமில் தடயத்தை தேடின மாதிரி இல்லைன்னு சொல்லி அவங்க அந்த சிறுமியோட அப்பா சொல்கிறாங்க. அந்த தடயங்களை அழிக்க வந்த மாதிரி தான் அவங்க இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அவங்க எந்த ஒரு தடயத்தையுமே அவங்க எடுக்கவே இல்லை. கேஸ் ஒரு மந்தமாகவே போயிட்டுருக்கு. கேஸை பற்றி எந்த ஒரு தகவலுமே இல்லை. போலீஸ் தரப்பில் இந்த கேஸில் வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததால் 2013வது வருஷம் இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாற்றப்படுது. 2014 பிப்ரவரி மாதம் சிபிஐ வந்து தங்களுடைய விசாரணையை தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட நவ்ரினா காணாமல் போய் 5 வருஷம் 10 மாதத்துக்கு பிறகு 24 நவம்பர் 2020வது வருஷம் வந்து சிபிஐ வந்து நீதிமன்றத்தில் வந்து தங்களுடைய விசாரணையை தாக்கல் பண்ணுறாங்க. 46 பக்கம் கொண்ட தங்களுடைய அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் உறுதியான எந்த ஒரு ஆதாரமும் எங்களுக்கு கிடைக்கல, அதனால இந்த வழக்கின் விசாரணையை நாங்கள் முடிச்சுக்கிறோம்னு சொல்லி சிபிஐ தரப்பில் வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் நவ்ரினாவோட அப்பா வந்து கோர்ட்டில் ஒரு சில தகவல்களை சொல்கிறாங்க. நவ்ரினா காணாமல் போனதை வந்து இவங்க விடியற்காலை 3 மணிக்கு பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் நவ்ரினாவோட அப்பா வீட்டிற்கு வெளியில் வந்து பார்க்கும்போது அந்த தெரு முழுவதும் இந்த ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே ஆஃப்ல இருந்ததாக கவனிக்கிறாரு. என்னைக்குமே ஆன்ல இருக்க லைட் அன்னைக்கு ஆஃப்ல இருந்ததை கவனிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அந்த தெரு முனையில ஒரு போலீஸ் வண்டி நின்னதையும் அவர் கவனிச்சிருக்காரு. ஆனால் போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏன் பொய் சொல்லியிருக்க கூடாது, போலீஸ் வண்டி நிற்கும்னு சொல்லி நீங்க ஏன் பொய் சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி போலீஸ் தரப்புல வந்து அவங்களுடைய கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ள மக்களால் வந்து ஒரு சில கருத்துகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. நவ்ரினா தூங்கியிருந்த ரூமில் ஜன்னல் கம்பிகளை வளைச்சிட்டு அந்த ரூமுக்குள்ளே யாரோ வாரதை பார்த்த நவ்ரினா அந்த பெட்டில் யூரின் போயிருக்காங்கன்னா, வெளியிலேருந்து உள்ள வாரதை பார்த்த நவ்ரினா ஏன் சத்தம் போடலை? நவ்ரினாவை தூக்குறதுக்கு தூக்கிட்டு போக கண்டிப்பாக ஒரு ஆள் மட்டும் வந்திருக்க மாட்டாங்க, 2 அல்லது 3 பேர் வந்திருக்கலாம். இவங்களை பார்த்ததான் நவ்ரினா எந்த ஒரு சத்தமும் போடாமல் இருந்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. நவ்ரினாவை ஒருவேளை ஏதாவது மாஃபியா கும்பல் தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னா பணம் கேட்டு ஏன் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணலை? காசு முக்கியம்னு நினச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணியிருப்பாங்க. எந்த விதமான ஃபோனுமே நவ்ரினாவோட அப்பாவுக்கு வரல. அப்பம் உண்மையிலே நடந்தது என்ன? போலீஸும் சிபிஐயும் இந்த விசாரணையை ஒழுங்காக நடத்தலை. இதில் ஒரு முக்கிய பிரமுகர்களோட தலையீடு இருக்குது. என் பொண்ணுக்கு உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எனக்கு தெரியணும்னு சொல்லி நவ்ரினாவோட அப்பா வந்து மறுபடியும் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போடுறாங்க. கொரோனா காலம் அதனால இந்த கேஸ் வந்து ரொம்ப காலதாமதமாக நடக்குது. தற்போது நவ்ரினாவோட அப்பா வந்து உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க.
உண்மையிலேயே நவ்ருனாவுக்கு அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இது வரைக்கும் எந்த ஒரு தகவலுமே வெளிவரல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னே நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.